நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கனக சபாபதி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உழவர் திருநாளாம் பொங்கல் விழாக்கள்லாம் முடிஞ்சிடுச்சு. டெல்டாவில் பல இடங்களில் நெற்பயிர் இப்போ தான் பூத்திருக்கு, சில இடங்களில் கதிர் வந்திருக்கு. டெல்டா மட்டுமல்ல, நெல் சாகுபடி செய்திருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் இதை பார்க்க முடியுது. தை மாத கடைசி மாசி மாதத்தில் தான் பயிர் அறுவடைக்கு வரும் போல. எப்போ வந்தாலும் அதிக விளைச்சல் கிடைக்கட்டும். அதை நல்லபடியாக அரசு கொள்முதல் செய்து விவசாயிகள் வயிற்றுல பாலை வாக்கட்டும். பெரும்பாலான இடங்களில் CR 1009 Ponni ரகங்கள் தான் சாகுபடி செய்யப்பட்டிருக்கு. பொன்னி அரிசி சாப்பிடும் பழக்கம் நம்ம மாநிலத்தாருக்கும், மோட்டா அரிசியான CR 1009 சாப்பிடும் வழக்கம் பக்கத்தில் கேரள மாநிலத்தாருக்கும் உண்டு. எல்லாருக்கும் அவங்கவுங்க எதிர்பார்க்கும் உணவு நல்லபடியாக கிடைக்கட்டும். நல்ல விலை விவசாயிக்கு, குறிப்பாக நெல் விவசாயிக்கு கிடைக்கட்டும். இதைத்தான் நம்ம சவரிமுத்து ஐயா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கார். நம்மளை போல நாம் சொல்கிறது, எழுதுறது, நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டு தான் என்ன? கனக சபாபதி சார், பொங்கலுக்கு ஊருக்கு கிராமத்துக்கு போனப்போ வீட்டில் பெரியவங்க ஒரு செய்தி சொன்னாங்க. அதாவது ஒரு நாய் கத்தும், ஊள விடுதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். ஊள விட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது போல் சாதாரணமாக நாய் ஊளை விட்டால் அதை கல் எடுத்து அடித்து விரட்டி விடுறது கிராமத்தில் நடைமுறை. அது ஒரு அமங்கலமான செயல் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போதான் பெரியவர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதம் தை மாத கடைசிக்குள்ளே ஒரு மழை இருக்கும்பா அப்படின்னார். எப்படி சொல்கிறீங்க? நாய் ஊள விட்டா ஏதோ கெட்டது நடக்க போகுதும்பாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு எதிர்கேள்வி போட, நாய் ஊள விடுறதுல ரெண்டு சமாச்சாரம் இருக்குது. நாய் வானத்தை பார்த்து ஊள விட்டா அந்த மாதத்துக்குள்ளே எப்படியும் மழை பெய்யும். அதே நாய் பூமியை பார்த்து ஊள விட்டா நீ சொன்னது, அதாவது ஏதாவது இறப்பு சம்பவம் நடக்கும்னு ஒரு விளக்கம் சொல்லிட்டு, அந்த நாய் வானத்தை பார்த்து தானே ஊள விடுது, அதனால் தை மாசத்துக்குள்ள மழை உண்டுன்னார் பெரியவர். கனக சபாபதி சார், நாய் ஊள விடுறதுல கூட மேலே கீழேன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? நகர்ப்புறங்களில் என்ன குளிரடித்தாலும் என்ன மழை பெய்தாலும் மேலே மின்விசிறி இல்லாமல் தூங்க முடியல. கிராமங்களில் இன்னும் பயங்கரமாக குளிர் அடிக்குது, கொசு இல்லை, தூய்மையான காற்று, நல்ல சூரிய வெளிச்சம். ஆனால் வீட்டுக்கு வீடு நிறைய ஆடு மாடுகள் இருக்கும் கிராமத்தில். இப்போ இல்லை, ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போது 1-2 தான் இருக்குது. கோழிகளின் நடமாட்டம் கூட இல்லை. கால்நடைகளுக்கு பதிலாக டிராக்டர் வந்துருச்சு. முன்னாடிலாம் ஊருக்கு 1-2 இருந்த டிராக்டர்கள் இப்போது வீட்டுக்கு 1 அல்லது 2-3 வீடுகளுக்கு 1ங்கிற அளவில் இருக்குது டிராக்டர் எண்ணிக்கை. இந்த மாற்றம் தேவையானது தான். ஆனால் கால்நடைகளின் எண்ணிக்கை குறையிறது வரவேற்கத்தக்கதல்ல.
ஏன்னா கால்நடைகள் இருந்தால் தான் விவசாயம் செழிக்கும். விவசாயம் நல்லபடியாக இருந்தால் தான் கிராமங்கள் பொருளாதார ரீதியாக உயர்வு பெறும். இதெல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வர்றது. உங்களுக்கு தெரியாததா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.